வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா, கபீர்தாஸ் அவர் யார், அவர் என்ன சொல்ல வர்றாரு என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கபீர்தாஸ் லகர்டேலோ என்கின்ற ஏரி தாமரையில் கிடைச்சவருன்னு சொல்கிறாரு. உண்மையிலே இவர் வாரணாசியில் பிறந்தார்னு ஒரு சாரர் சொன்னாலும் வாரணாசியில் இருக்கக்கூடிய ஏரியில தான் இவர் கிடைச்சார். இவர் வந்து இந்துவாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு பிறந்து அவ கொண்டு வந்து ஏரி தாமரையில் வந்து கொண்டு வந்து போட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எது உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு முஸ்லீம் தம்பதியினர் இந்த குழந்தையை எடுத்து கபீர்தாஸ் அப்படின்னு பேரை வச்சு அவரை வளர்த்தாங்க. இவருக்கு என்னதான் நம்ம என்ன சொல்லுவாங்க பாருங்க, யார் என்ன வளர்த்தாலும் நமக்குன்னு பிறப்பிடம் என்பது இருக்கும் அல்லவா? அந்த பிறப்பிடத்தில் பார்க்கும்போது ஒரு இந்துவாக இவர் இருந்ததுனால இவருக்கு ராமர் மீது மிகவும் மிகவும் பற்றுடையவர். அப்படி இருக்கக்கூடிய இவர் என்ன பண்ணுறாருன்னா, தோஹா அப்படின்னா ஜோடி என்பது பொருள். அதில் நிறைய வசன கவிதைகள் எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு. அதுவும் வந்து அவந்தி என்கின்ற இப்போ சாதாரணமாக பேசக்கூடிய, இப்போ ரொம்ப இலக்கிய நயெல்லாம் கிடையாது, சாதாரணமாக வழிபோக்கன் போனால் கூட அவர் சொன்னதை சொன்னால் எல்லாருக்குமே புரிஞ்சு போயிடும். என்ன பேசுகிறோமோ, நீங்கள் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், சாதாரண தமிழ், இந்த தமிழ் மாதிரி தான் அவர் வந்து அந்த இலக்கியம் இல்லாத அவனி என்கின்ற இந்தி மொழியில் அவர் பேசியிருக்கார். இது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அவர் சொல்கின்ற ஒவ்வொரு சொற்களும் வந்து கேட்கும் பொழுது ஆஹா இப்படியெல்லாமா சொல்லியிருக்காருன்னு தோணும். ஆனால் அவருடைய அந்த ஹிந்தியில் இருக்கிறத வங்காள மொழியினுடைய நமக்கு முக்கியமானவர் ரவீந்திரநாத் தாகூர், அவரை தான் வங்காள கவின்னு சொல்லுவோம். அவர் தான் மொழிபெயர்த்தும் இருக்கார். இவர் எப்படி வந்து வசனங்கள்லேருந்து ஒவ்வொரு வசனம், எனக்கு தாயும் தகப்பனும் யாருமே கிடையாதுன்றாரு. இவருக்கு மனைவியே கிடையாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் மனைவி என்றவ ஒருத்தி இருக்கான்றதும் ஒரு சாரர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கமல் கமலி என்ற ரெண்டு குழந்தைகள் இருந்ததுன்றாரு. ஆனால் ஒரு சாரர் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, அதெல்லாம் குழந்தை கிடையாதுங்க அவருக்கு, அவர் வந்து செத்துப்போன குழந்தைய உயிர் கொடுத்து அந்த குழந்தைகளை எழுப்புனாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? ஆனால் நம்பித்தாங்க ஆகணும். அதுக்கு இவருடைய ஒவ்வொரு வசனங்களும் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். பிரபஞ்ச ரகசியங்களை இறப்பு பிறப்பு எதுக்கு தான் ஆசைப்படுறாங்களோ, மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து அந்த உலக வாழ்க்கையிலேயே உழண்டு இருக்காரே அப்படின்றாரு. இவருக்கு வந்து குரு இருந்திருக்காங்க, ராமானந்தர் என்றவர் தான் இவருடைய குரு. ஆனால் இவர் வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இதையும் சொல்லும் பொழுது சொல்கிறார் அவர், இந்த முஸ்லீம்களும் சரி இந்துக்களும் சரி கடவுளே கடவுளே அப்படி சேவல் போடுற சத்தம் போடுறாங்க. ஆனால் இருட்டில் கோழிகளை கொல்பவருக்கு எந்த சொர்க்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். என்னமான கேள்வி! ஆக கருணை இரக்கத்துக்கு பதிலாக இவங்க ஆசைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டாங்க. ஒருவர் வெட்டினா கொல்றாரு, ஒருவர் ரத்தம் சொட்டினா இரு வீடுகளிலும் நெருப்பு தானே பற்றி எரியும். இப்படியெல்லாம் வந்து அவர் சொல்கிற வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மதங்களை கடந்து இருக்குது. இப்போ ஹரின்னு சொன்னால் கிழக்கில் இருக்கார், ஹல்லா சொன்னால் மேற்கில் இருக்கிறாரு. ஆக இருவருமே தெய்வங்கள், இரண்டு பேருமே மனிதர்கள் தான், ரெண்டு பேருக்குமே ரத்தம் ஒன்று தான். அதை ஏன் புரிஞ்சிக்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இவருடைய வசனங்கள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறார் அவர், கடவுள் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், கடவுள் கடவுள்னு கடவுள் பேரில் தப்பு செய்யாதீங்க, கடவுள் என்பவர் இருக்காங்க, அதை மதிக்கணும். அதுக்காக கொடுமைகளாக இந்த சடங்கு செய்கிறேன் அந்த சடங்கு செய்கிறேன்ற சடங்குகள் முட்டாள்தனமாக செய்யாதீங்க அப்படி எல்லாமும் இவர் சொல்லி இருக்கார். ஆனால் இவருடைய க கொள்கைகள் அத்தனையுமே அவர் சொல்கிற ஒரு இடத்துல, அதாவது நான் வந்து உண்மையை சொல்கிறேன்ப்பா, எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு என்னை அடிக்க வராங்க அப்படியே ஓடோடி, அதே நான் ஒரு பொய்யை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹாஹா சபாஷ் சபாஷ்ன்னு என்ன பாராட்டுறாங்க. ஆக உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையில மக்களுக்கு தெரியலையே. மக்களே, நீங்கள் ஏமாந்து போகாதீங்க. நீங்கள் பணக்காரரா ஏழையா இதெல்லாம் என்னது, இதெல்லாம் உன்னுடைய பூர்வ கர்மத்தினால் வர்றது. அதனால் எதை மேலேயும் ஆசை வைக்காத அப்படின்ற ஒரு விதமான கொள்கைகளை எல்லாம் இவர் தோஹா என்கின்ற இரண்டு அடியில் சொல்லியிருக்காரு. எப்படி திருக்குறள் இரண்டே அடி பிரசித்தி பெற்றதோ இவருடைய ஒரு சமயம் என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு காட்டில் உட்காந்துட்டு இருக்கார். அப்படி இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வராரு. வந்து, ஐயா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு இப்படி இந்துக்களும் முஸ்லீம்களும் எல்லாரும் பிரிஞ்சிருக்காங்க, எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் நினைக்கிறேன்றாரு. ஆஹா, இது ரொம்ப நல்ல ஒரு இது தானே, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் இல்லையா, அதைத்தானே எல்லா மக்களும் விரும்புவாங்க, நானும் அதுதான் விரும்புகிறேன் அப்படின்னாரா. சரி, இப்போ நான் அதுக்கு நான் என்ன செய்யணுன்றார். இப்படி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு நான் என்ன கபீரே நான் செய்யணும், கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறார். கபீர்தாஸ் யோசிக்கிறார். சரி, நீ கோவிலை கட்டு அப்படின்றார். சரி, இவர் நேராக போகிறாரு, இந்து மத கோவிலை ஒரு அழகாக கட்டிடுறாரு. அது கட்டின உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அழகாக இருக்குது, சுவாமியை வைக்கிறாரு, அந்த கோபுர கலசமெல்லாம் பார்த்து ரொம்ப அழகாக இருக்கே அப்படி ரசிக்கிறாரு. எல்லா ஜனங்கள் வருவாங்களா அந்த இடத்துல? நிச்சயமாக வரமாட்டாங்க. இந்து கோவிலை கட்டினா இந்துக்கள் மட்டும்தான் வருவாங்க, மற்ற யாருமே அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க. அதனால் எல்லாருமே வரலையேன்னு அவருக்கு வருத்தமாயிடுது. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கபீர்தாஸை தேடி போகிறாரு. அவர் எங்கே உட்காந்துட்டு இருந்தார், அதே இடத்துல உட்காந்துட்டு இருந்தார். பார்த்த உடனே, கபீர், நீ கோவிலை கட்டினா எல்லாரும் வந்துடுவாங்க சொன்னேன், நான் இந்து கோவிலை கட்டினேன், அவங்க வரவே இல்லையே, ஜனங்கள் எல்லாம் பிரிஞ்சு தானே கிடக்குறாங்கன்றார். அப்படியே கண்ணை மூடி சிரிச்சுக்கிட்டு, ஓ அப்படியா, சரி இந்து கோயிலை கட்டின வரல, சரி போனால் பொது விடு, ஏன்னா இந்த பக்கத்துக்கெல்லாம் கிராமங்கள் சின்ன சின்னது, அவங்க அவங்களுக்கு வாழறதே பெரிய கஷ்டம், சரி ஒரு முஸ்லீம் கோயில் ஒன்று கட்டிட்டு போவோம் அப்படின்றாரு. உடனே இவர் ஒரு தர்காவையும் கட்டுறாரு. கட்டினா கொஞ்ச நாளில் என்ன ஆகிடுது, மக்கள் எல்லாரும் வருவாங்களான்னு பார்க்குறாங்க. அங்கே முஸ்லீம்கள் மட்டும்தான் வந்திருக்காரு. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இந்துக்களெல்லாம் அந்த மந்திரிச்சு ஊதி விட்டா போவாங்க, நம்ம அந்த என்ன சொல்லுவாங்க, பேதி போகும், வாந்தி நிற்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க நமாஸ் ஓதிட்டு வருவாங்க இல்லையா, அதை உடனே அந்த காற்று ஊதுனா நமக்கு போகும்னு நம்புகிறவங்க கிட்ட அவங்க மட்டும் வந்திருக்காங்க. ஆக இந்துக்கள் வந்தாங்க, கொஞ்சோண்டு இந்துக்களும் முஸ்லீம் தான் வந்தாங்க, இதை எனக்கு திருப்தி ஏற்படலை அப்படின்றாரு. பார்க்குறாரு, மறுபடியும் எங்கே போகிறாரு, கபீர்தாசரை தேடி போகிறாரு. கபீர்தாஸ் பார்க்குறாரு, பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, ஓ அப்படியா, இந்து கோயில் கட்டினா இந்துக்கள் வராங்க, முஸ்லீம் கோயில் கட்டினாலும் வரல, சரி போனால் போகுது, நீ என்ன பண்ணுறேன்னா இப்போ போய் கிறித்துவ கோயில் கட்டுன்றார். கிறித்துவ கோயிலில் கிறித்துவர் வராங்க, கொஞ்சம் இப்படி அப்படிமா இருக்க, ரெண்டாங்கட்டானா இருக்க, இந்துக்கள் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வர. ஆக இந்த மூணு கோயிலும் அவருக்கு திருப்தி ஏற்படலை. என்ன கபீர், மூணு கோயில் கட்ட சொன்னால் மூணு கோயிலையும் பார்த்தா எல்லாரும் வந்து வாழக்கூடிய இடமே இல்லையே, நான் என்ன பண்ணேன் யோசிக்கிறாரு. சரி இந்த முறை நீ என்ன பண்ணுற தெரியுமா, கோவில் கட்டாத, ஒரு கழிப்பிடம் கட்டுன்றாரு. என்னதே, அவர் முகமே ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன சொல்கிற நீ, கழிப்பிடம் கட்டணுமா? ஆமாம், கழிவறை கட்டு, அந்த கழிவறை கட்டிட்ட பிறகு என்கிட்ட வந்து சொல்லு போ அப்படின்னு அனுப்பிடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, எங்கே மக்களெல்லாம் அதிகமாக நடக்க நடந்து போகக்கூடிய பாதைகள்லாம் இருக்கோ அந்த இடங்களிலும் ஊரெல்லாம் சேரக்கூடிய, அதாவது சொல்லுவாங்க பாருங்கள், என்னது இந்த நாலு தெருக்கள் கூடக்கூடிய இடங்கள், தெரு கூற்றோடுகள், இந்த இடத்துல எல்லாம் இவர் என்ன பண்ணுறாரு, கழிப்பிடங்கள் கட்டி கட்டிகிட்டே போகிறாரு அங்கங்கே. அந்த காலத்தில் கழிப்பிடம் எப்படி இருக்கும், சும்மா ஒரு நாலு பக்கம் போட்டு அந்த மாதிரி கட்டிக்கிட்டு போனால் எல்லா மனுஷாலும் வந்து வராரு. மக்களுக்கு தேவையானது என்ன, கழிப்பிடம். எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் கழிப்பிடம் இல்லை. அப்போ கழிப்பிடம் கட்டுகின்ற பொழுது என்ன ஆகுது, அவங்கவுங்க வழிப்போக்கர்கள் போகிற போயிட்டு போகிறவங்களும் சரி, வீடுகளில் கழிப்பிடம் இல்லாதவங்களும் சரி, கழிவறையை நாடி வர்றாங்க. அப்போ ஜாதி, மதம், இனம் இது அத்தனையும் கடந்து எல்லாரும் சேரக்கூடிய இடம் பொது இடம், கழிப்பிடம் என்பதை அறிந்து கொண்டார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.